ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி ஜிம்க்கு போயிட்டு ஈவினிங் ரிட்டன் வரும்போது வழியில் இந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு. சரி, நானும் என் ஹஸ்பண்டும் ரிட்டன் வரும்போது உள்ளே போயிட்டு இந்த டைரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வருது இல்லையா, பட் டைரி வாங்க தான் போனோம். உள்ளே போனால் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கிஃப்ட் பீசஸ் ரொம்ப நிறையா இருந்துச்சு. சரி, நம்ம இது வாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைரி செக்ஷனுக்கு போனோம். டைரியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்பைரல் டைப், இது வந்து ஃபேப்ரிக் டைப்பில் இருந்தது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மாடலில் பார்த்ததில்லை. இந்த பேட்டர்ன் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. Three hundred four hundred range இருந்துச்சு. அவ்வளோ ரேஞ்ச் நமக்கு தேவையில்ல, சிம்பிளாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இந்த டைரி கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ரூல்டு டைப் தான் வேணும்னு சொன்னார். ஏன்னா நமக்கு எழுதும்போது கம்ஃபர்ட்டாக இருக்கும் இல்லையா. எப்போவுமே நியூ இயர் வரும்போது நாங்கள் வந்து டைரி வாங்குவோம். வாங்கிட்டு அதில் எங்களோட ஃப்யூச்சர் பிளான், இல்லை எங்களோட பக்கெட் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்தந்த பிளேஸ்க்கெலாம் போகணுன்ற நமக்கு ஆசை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நாங்கள் எழுதி வைப்போம். அதுக்காக வாங்கினது தான். இந்த கப்பு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, கிங் குயின் போட்டிருந்தது. இந்த ஷோ பீசஸ், அப்புறமா வந்து குட்டி குட்டியாக டால், அப்புறம் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் சும்மா அப்படியே செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபைனலைஸ் பண்ணது இந்த டைரி தான். இது ஒன் தேர்ட்டி ருபீஸ் கிட்டே இருந்துச்சு. சிம்பிளாக சூப்பராக இருந்தது. ஸோ இந்த டைரி ஒன்று வாங்கியாச்சு. எங்கள் ரெண்டு பேரும் பொறுத்த வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே எழுதுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை எழுதும்போது அது எங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அது நிறைவேறின மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் டைரி ஒன்று வாங்கிட்டோம். இது வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பென் வாங்கினோம். ஒரு இது ரெண்டுமே வந்து ஜெல் பென், ஒன்று மட்டும் பால் பாயிண்ட் பென். பென் வந்து கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சா. டென் ருபீஸ் தான் ஒரு பென் வாங்கினோம். என்கிட்ட வந்து காஜல் தீர்ந்து போச்சு. நான் காஜல் வந்து எங்கேயாவது கண்டிப்பாக வெளியே போனால் யூஸ் பண்ணுவேன். ஐகானிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஐட்ராமா காஜல் வந்து ஒரு நைன்ட்டி ருபீஸ் கிட்டே இருந்துச்சு. சரி, எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஏதாவது ஸ்டிக் பண்ணுறதுக்கு இந்த டபுள் சைட் டேப் ஒன்று வாங்கினேன். எனக்கு வந்து நான் பாக்கெட் டைரி வாங்கிட்டேன். ஏன்னா இந்த ஹேண்ட்பேக் எங்கேயாவது குட்டியாக நம்ம ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகும்போது அதை யூஸ் பண்ணலாம் இல்லையா, அதுக்காக. நான் வந்து இது எதுக்கு வாங்கினேன்னா, என்னோடய ஃப்யூச்சர் வீடியோஸ் இதெல்லாம் போடலாம் அப்படின்னு நமக்கு மைண்டில் இருக்கும் இல்லையா, பட் நம்ம மறந்துடுவோம் சம்டைம். இந்த மாதிரி டைரியில் நம்ம நோட் பண்ணிக்கும் போது அதை ஃப்யூச்சரில் பார்த்து கரெக்டாக மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோ போடுறதுக்காக இருக்கலாம், இல்லை நம்மளோட ஃப்யூச்சர் பிளான் கோல்ஸ் எல்லாமே இதை எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது, பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இது வாங்கினேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாகவே எனக்கு ஒரு சூப்பராக ஒரு டியோட்ரண்ட் வாங்கணும்னு ஆசை. நல்ல ஃப்ராக்ரன்ஸில் எது வாங்கலாம்னு ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்தது. இது வந்து இந்த நிவ்யாவோட க்ரீம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சேம் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குன்னு போட்டிருந்துச்சு. அந்த க்ரீமோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலாக டூ டுவெண்ட்டி ஃபைவ், பட் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. கூடவே வந்து அதே நிவ்யாவில் பேர்ல் பியூட்டின்னு சொல்லிட்டு ஒரு ரோலானும் ஃப்ரீயாக வரும் அப்படி சொன்னாங்க. இது வந்து அண்டர் ஆர்ம்ஸ்க்கு ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஃபேக் ஃப்ராக்ரன்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து எது வாங்கணும்னு போனோமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வந்தோம். பட் இதெல்லாம் நாங்கள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.